Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எந்திரங்கள் தயாரித்தல். மாந்திரீகம் என்றாலே எந்திரங்கள் தோஷ நிவர்த்திக்காக வழங்குவார்கள் என்பது நடைமுறையில் உள்ளது. எந்திரம் என்றால் என்ன? வீட்டில் வாசலில் கோலங்கள் போடுகிற அதில் வட்டம், கோடு, புள்ளிகள் உள்ளன. இயங்குவதெல்லாம் இயந்திரம் என்றால் கோலங்கள் இயந்திரங்களா? கோலங்களில் உயிரோட்டம் கூட்டப்படுகிறது. அவை எந்திர சக்தி பெறுகின்றன. இதேபோல் செம்புத்தகட்டில் வட்டங்கள் போடுங்கள். எழுத்துக்கள், கோடுகள் வரைதல் யந்திரங்கள் தயாரித்தல் ஆகும். மந்திர உச்சாடனம் செய்து பக்தர்களுக்கு வழங்குவதாகும். எந்திரங்களால் நமது அபிலாஷங்கள் பூர்த்தியாகின்றன. செம்பு தகட்டில்தான் வரைய வேண்டும். ஏனெனில் செம்பு மின் கடத்தியாகும். நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள், அபிலாஷனங்கள், நமது மனதிலிருந்து வெளிப்படும் சொற்கள் காற்று மண்டலத்திலுள்ள ஈதர் வழியாக செம்பு தகட்டில் பாய்கிறது. செம்பு தகட்டுக்கு பவர் ஏற்படுகின்றது. அதை வைத்து தினந்தோறும் பூஜைகள், மந்திரங்கள் கூறுவது மூலம் செம்பு தகட்டில் பதிந்துள்ள நமது அபிலாஷைகள் கைகூடுகின்றன. முனிவர்கள் நீண்ட கால தபோ நிலையின் சக்தியால் மந்திரங்களை கொண்டு பல அற்புதங்களை அனுபவித்து அதனை கர்ண பரம்பரையாக மற்றவர்களுக்கு பயன்படுத்தும்படி செய்துள்ளார்கள். எந்திரங்கள் பெரும்பாலும் பூஜைகள் செய்வதற்காகவே உபயோகப்படுத்தி வருகின்றன. எந்திரங்களை பூஜை அறையில், வியாபார ஸ்தலங்களில் வைக்கிறார்கள். சிலையின் அடியில் யந்திரம் வைப்பதன் மூலம்தான் சக்தி பெறுகிறது. மந்திர உரு ஏற்றுவதன் மூலமாகவும் அந்த கோவில் பிரசித்தி பெறுகிறது. கோயில் காப்பக கிரகத்தில் பதிக்கப்பட்ட எந்திரத்தின் சக்தி, அருள் சக்தி அதிகமாக இருக்கும். யந்திரத்தின் ஈர்ப்பு சக்தியால் அந்த கோவில் பிரசித்தி பெற்று விளங்குகின்றது. தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் கூடுகிற உதாரணமாக மதுரை மீனாட்சியம்மன் கோவில், காஞ்சி காமாட்சியம்மன் கோயில் யந்திரங்களில் தேவர்கள் தங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொரு காரியத்திற்கும் வெவ்வேறு தேவர்களை பிரார்த்தனை செய்வதும் யந்திர சாஸ்திரத்தின் முறையாகும். எந்திரங்களில் எழுதப்படும் பீஜ மந்திரங்கள், ஜெபிக்கும் மந்திரங்கள் கடவுளின் சக்தியை பன்மடங்காக்கின்றது. எந்திரங்களின் மேல் தனித்தனியாக பீஜ மந்திரங்கள் இருக்கின்றன. அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். எந்திரங்களால் மற்றவர்களது அன்பை பெறலாம், கவலைகளை நீங்கும். எந்திரங்களினால் நன்மைகளையே செய்ய வேண்டும். மந்திரங்கள் அனைத்தும் தெய்வ சக்திகள், துர்சக்திகளை விரட்டிவிடவும் பயன்படுத்தலாம்.
செம்பு கம்பிகளில் விற்கும் கடைகளில் செம்பு தகடு ஒன்றுக்கு ஒன்று கேட்டால் தருவார்கள். இதை நாம் எந்திரம் எழுதுவதற்கு தகுந்தவாறு வெட்டி உபயோகிக்கலாம். நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஆறு என பல சைஸ்களில் வெட்டி யந்திரம் படம் வரைந்து கொடுக்கலாம். முதலில் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தித்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைத்து சாம்பிராணி புகை காட்டி சுக்கிர ஹோரையை அல்லது குரு ஓரையில் எழுத வேண்டும். மை தீர்ந்து போன பால் பாயிண்ட் let உதவியால் எழுதலாம். தகடு எழுதும்போது இடையே வேறு காரியங்களை பார்க்கக்கூடாது. ஒரே அடியாக எழுதி முடிக்க வேண்டும். பொத்தல் போட்டு இருந்தால் அதை கொடுக்கக்கூடாது. அதனை ஓடும் ஆற்றில் போட்டுவிட வேண்டும். ஏனெனில் அவர்களின் வாழ்க்கையும் தொழிலும் நன்றாக அமையாது. யந்திர வடிவங்களை செப்புத்தகட்டில் பதித்து கொண்டு வழிபட்டு பூஜை செய்யலாம். எந்த தெய்வத்தை வழிபடுகிறோமோ அந்த தெய்வத்தின் எந்திரத்தை துடைத்து தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்யும் போது அந்த எந்திரத்தின் நீரே கங்கை, யமுனை, கோதாவரி, காவேரி, சரஸ்வதி, நர்மதை ஆகிய புனித தீர்த்தங்கள் என்ற மனோபாவத்துடன் பூஜை சுத்தி செய்ய வேண்டும். எந்த தெய்வத்தின் எந்திரத்தை வழிபடுகிறோமோ அந்த எந்திரத்தை துடைத்து சுத்தம் செய்து அதன் முன்பு ஒரு பலகை போட்டு அமர்ந்து அந்த தெய்வத்தை பக்தியோடு தியானிக்க வேண்டும். தியான மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டும். நம் இஷ்ட தெய்வம் எந்திரத்தின் அருள் பலசிக்க வேண்டும் என பிரார்த்தித்து ஆவாகனம் செய்ய வேண்டும். உதாரணமாக ஸ்ரீ மகா கணபதி ஆவாகமாயி என்று சொன்னால் மகா கணபதி இந்த பூஜை உருவத்தில் எழுந்தருளட்டும் என்று பொருளாகும். ஆவாகயாமி என்று சொல்லிய பின்பு அந்த யந்திரத்தை வெறும் வஸ்துவாக பார்க்கக்கூடாது. அங்கே பகவானே எழுந்தருளி இருப்பதாக எண்ண வேண்டும். அதன் பின்பு யந்திரத்துக்கு சந்தனம் வைத்து குங்குமம் வைத்து பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். அடுத்தடுத்தது அர்ச்சனை. பகவானின் நாமங்களை அஷ்டோத்திரமாக சொல்லி புஷ்பத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக பத்திர பழம், புஷ்பம், வெற்றிலைப்பாக்கு, கற்கண்டு, பால் வைத்து தூப தீபம் காட்டி கற்பூர தீபாராதனை காட்ட வேண்டும். முடிவில் பிரார்த்தனை செய்து பகவானை வழியனுப்பி விடப்பெற்று ஆரத்தி கரைத்து மங்களகரமாக பூஜை முடிக்க வேண்டும். அந்தந்த எந்திரங்களின் மூல மந்திரம் ஓத வேண்டும். கடைகளில் எந்திரங்களை மிஷின் மூலம் அச்சுப்பதிவு செய்து விற்கிறார்கள். இதனால் பலன்கள் உண்டாகாது. கைகளில்தான் எழுத வேண்டும். இப்போது உங்களுக்கு இந்த பயிற்சியில் எந்திரம் எழுதுதல், மந்திர உருவேற்றுதல் கற்றுக்கொண்டு இருப்பீர்கள். யாரும் உங்களிடம் முருகன், கணபதி, துர்க்கை, சுதர்சனம், அஷ்டலட்சுமி போன்ற எந்திரம் கேட்டால் என்ன செய்வீர்கள்? இவை அனைத்தும் இங்கே தயாரிக்க சொல்லி தந்தால் பாடம் வளரும்.
திசைக்கட்டு. அங்கம் தெறிக்க ஆகாயம் தெறிக்க நான்கு திசையும் தெறிக்க நாற்பத்தாறு கோணமும் தெறிக்க எட்டு திசையும் தெறிக்க எண்பத்தாறு கோணமும் தெறிக்க எங்கள் குடும்பத்திலுள்ள வைப்பு கடப்பு செய்வினை ஏவல் கண்திருஷ்டி தீட்டு முறைப்பாடு எதிராளி வஞ்சனை கருப்பு கடுவா முனி போன்ற குடல் தெறிக்க ஸ்வாஹா ஓம் காளி. உடல்கட்டு. ஓமரை அச்சம் உச்சியும் உள்ளங்காலும் கார்க்க கட்டினேன். ஆமரை அச்சரம் அரையும் மார்பும் ஆகாச பூமியும் கார்க்க கட்டினேன். ஓம் நமசிவாயா வென்றெழுத்து அச்சரம் நான்கு திசையும் பதினாறு கோணமும் உள்ளும் புறமும் உடல் உயிரையும் கார்க்கவே கட்டினேன். ஓம் நமசிவாயா. எளிதான மந்திரம். முதலில் பூமியை தொட்டு வணங்கிக் கொள்ளவும். சிறிது விபூதியை எடுத்து தலையை தொட்டு யங் என சொல்லி பின் அந்த விபூதியை முன்புறம் போடவும். பின் வங் என சொல்லி விபூதியை தொட்டு சிரசை தொட்டு பின்புறம் போடவும். பின் சிங் வென சொல்லி சிரசை தொட்டு விபூதியை வலதுபுறம் போடவும். பின் மங் என சொல்லி சிரசை தொட்டு இடப்புறம் போடவும். ஏற்கனவே நீங்கள் ஏதேனும் திசைக்கட்டு உடல்கட்டு மந்திரம் மனனம் செய்திருந்தால் அதையே பயன்படுத்தவும். புதிதாக பயன்படுத்த வேண்டாம். அப்பொழுது புதிதாக பயன்படுத்துவாயின் இதை பயன்படுத்தவும்.